அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். ஸ்டாலினின் ஓட்டு சீமானுக்கு தான் சென்று கொண்டிருக்கிறது. ரவீந்திரன் துரைசாமி ஆதாரங்களுடன் பேட்டி. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். 2021 தேர்தலில் 7% வாக்கு வங்கி வாங்கிய நாம் தமிழர் கட்சி 30 லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இந்த 30 லட்சம் வாக்குகளுமே அவருடைய விவசாய சின்னத்துக்கு விழுந்திருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எப்படி 24 தேர்தலில் வேற ஒரு சின்னம் கிடைச்சும் கூட 35 லட்சம் வாக்குகளாக மாறுச்சு அப்படின்னு அனைத்து அரசியல்வாதிகளும் சரி, அனைத்து சீமான் ஹேட்டர்ஸுமே சரி ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா சீமானுடைய ஓட்டு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 லட்சமாக மாறி இருந்தது யாருக்குமே கவலை இல்லை. ஆனால் எப்படி சின்னம் மாறிய பிறகு கூட அனைத்து மக்களுமே சீமானுக்கு தங்களுடைய ஆதரவை அதே மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னும், பெருசாக எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரமும் இல்லாமல் எந்த ஒரு பொதுக்கூட்டங்களும் போடாமல் கிட்டத்தட்ட 8% வாக்கு வங்கி வாங்கி தற்போது மாநில அளவில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் அனைவருமே ஆச்சரியப்படுற வகையில் ஸ்டாலினுடைய ஓட்டுகள் தான் சீமானுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றத ஆதாரத்தோட ரவீந்திரன் துரைசாமி தற்போது நேர்காணல காட்டியிருக்காரு. அதிமுக மேலேயும் திமுக மேலேயும் அதிருப்தி அடைந்த நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாகவே அவங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அந்த ஓட்டு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே போயிட்டு இருக்க ஒரு காரணத்தினால தான் அந்த 30 லட்சம் அப்படியே இருக்கு. எக்ஸ்ட்ராவாக கூடியிருக்கக்கூடிய அந்த 5 லட்சம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம அனைவருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக அமைந்திருக்கு அப்படின்னும், அந்த 5 லட்சம் வாக்குகளுமே புதிய வாக்காளர்களும் இளைஞர்களும் பெண்களும் அப்படின்ற விஷயம் தான் தெரிய வந்திருக்கு. புதிய வாக்காளர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் மேலே ஒரு பெரிய வெறுப்பு அடைந்தவங்களாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஓட்டு அப்படின்றது நோட்டாக்கு தான் போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னும், புதிய வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னும், இளைஞர்கள் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரவீந்திரன் துரைசாமியை ஆச்சரியப்படுற வகையில் தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக சொல்லி வச்ச மாதிரி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய முழு ஆதரவுமே சீமான் பக்கம் திருப்பி இருக்கிறது அப்படின்றது ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கு அப்படின்னும், இத்தனை ஆண்டு கால ஸ்டாலினுக்கு இருந்த ஆதரவாளர்கள் கூட தற்போது சீமானுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இதை தான் பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட நேர்காணலையும் பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு ரவீந்திரன் துரைசாமி பேசிய ஆடியோவை நம்மளால சில காப்பிரைட்ஸ் காரணங்களால் இணைக்க முடியல. இந்த வீடியோவை நாங்கள் முதல் கமெண்ட்ல பின் பண்றோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.